அதன் தொடர்ச்சியாக தற்போது எம் பூங்குழலி அவர்கள், புதுச்சேரியை சேர்ந்த வே மாணிக்கவாசகன் நிர்வ நிர்மலா அவர்களின் மகள் எம் பூங்குழலி, ஒரு மனவளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளி என்றாலும் பரதக்கலையை இருபது ஆண்டுகளாக முறையாக பயின்று மாற்று ஆடல் அரங்கம் அப்படின்ற பரதநாட்டிய நிகழ்ச்சியினை புதுவையில் முதன்முறையாக நிகழ்த்தி இருக்கக்கூடிய சாதனையாளர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் சிதம்பரம் நடராஜர் கோயிலில் அதிக பரதநாட்டிய கலைஞர்கள் கலந்து கொண்ட கின்னஸ் உலக சாதனை நிகழ்வில் பங்கேற்று கின்னஸ் சாதனை படைத்திருக்கிறார். புதுவை அரசு கலை பண்பாட்டுத்துறை மற்றும் பொதிகை தொலைக்காட்சியில் பல நிகழ்ச்சிகள் நிகழ்த்தியுள்ளார்.
ம பனி சனி ப ம க ச நி ச க ம பனி ச நி ப ம க ச க ம பனி ச நி ப ம க ச.
శివ శివ శంకర హర హర శంకర జయ జయ శంకర దిగిరారా ప్రియ తాండవ శంకర ప్రకట శుభంకర ప్రళయ భయంకర దిగిరారా ఓం పరమేశ్వర పర ఓం నిఖిలేశ్వర హర ఓం జీవేశ్వరేశ్వర కనరారా.
ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய், அன்பெனும் குடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய். இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும் தேவையில்லை. சிறு புல்லில் உறங்கும் பனியில் தெரியும் மலையின் அழகோ தாங்கவில்லை. உந்தன் கைகள் பிடித்து போகும் வழி அது போதவில்லை, இன்னும் வேண்டுமடி. இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கு.